வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் கேட்க போகிறது ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான். ஆனால் நிறைய பேரோட பர்சனல் லைஃப்பில் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டோரி. வாங்க நேராக கதைக்குள்ளே போகலாம். ரோட்டுக்கு அந்த பக்கமாக பேக்கரியில் இருக்கிற கடையில் ஒரு பொண்ணு கையேந்தி எதையோ கேட்குறா. கடைக்காரரோ டீ ஆற்றிக்கிட்டே அந்த பொண்ணை கோபமாக போக சொல்கிறாரு. சென்னியப்பனும் அவனுடைய அம்மாவை மருத்துவமனையில் சேர்த்ததுல இருந்தே இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். என்ன கேட்டிருப்பா? அம்மாவை கொண்டு வந்து சேர்த்து ஒரு மாசமா ஆகுது. வந்ததுல இருந்தே இந்த காட்சியை சென்னியப்பன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அந்த பொண்ணுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் நினைக்கிறான். ஆனால் அவன்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் காசும் எத்தனை நாளைக்கு இந்த ஊருக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியலை. இந்த நிலைமையில அவனால் அந்த காட்சியை பார்க்க மட்டும்தான் முடியுது. அந்த அரசு மருத்துவமனைக்கு வெளியில மூணு மரம் இருக்கு. மரத்தடியில இவனை மாதிரியே கொஞ்சம் பேர் அங்கே உட்காந்துருக்காங்க. எல்லாருடைய முகத்திலையும் அவங்க அவங்களுடைய கவலை தெரியுது. கணவனை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தவங்க, உறவினர்களை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தவங்க, மனைவியை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தவங்கன்னு சோகத்தோடு இருக்காங்க. எல்லாருடைய முகத்திலையும் வெறுமை, ஏழ்மை, எல்லா கஷ்டமும் தெரியுது. கையில் இருக்கிற பண இருப்பு குறைய குறைய அவங்களுக்குள்ள ஒரு பயமும் இருக்குது. அரசு மருத்துவமனை தான், ஆனாலும் ஒன்று ஒன்றுக்கும் அஞ்சு பத்துன்னு கொடுத்து அழுக வேண்டியதாக இருக்குது. அதாவது வந்து மருத்துவமனையில் படுத்துக்கிட்டா கூட இருக்கிறவங்க படுற சிரமங்கள் சொல்ல முடியாது. வருமானமும் போயிட்டு கையிருப்போ இல்லை கடன் வாங்கிட்டு வந்த பணமும் கரைஞ்சி போயிட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலைமை. தனியார் மருத்துவமனைக்கு இவங்களால போக முடியுமா? ஒரு நாள் கூட இங்கே தாக்கு பிடிக்க முடியாது இவங்களால. கையில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசையும் அந்த அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தா டாக்டரும் நர்ஸும் அப்பப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்கள பார்த்துட்டு போகிறாங்க. இதுவே இந்த மக்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இதை நினச்சி அவங்களும் மனசை சமாதானப்படுத்திக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் சென்னியப்பன். இதையே யோசிச்சுட்டு இருந்ததுனால சென்னியப்பன் சென்னியப்பன்னு மருத்துவமனையில் வேலை பார்க்குற ஒரு ஆள் கத்துனது கொஞ்சம் லேட்டாக தான் இவன் காதில் விழுகுது. வேகமாக எழுந்திருக்கிறான். எழுந்திரிச்ச வேகத்தில் அவனுடைய கைலி கிழிஞ்சு போன சத்தம் கேட்குது. அதையெல்லாம் அவன் சட்டை செய்யாமல் ஓடி போயிட்டு என்னங்கையா அப்படின்னு கை கட்டி நிற்கிறான். அந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குறவர் அலட்சியமாக உன்னை உள்ளே கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. அவன் மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய திகில். அம்மாவை படுக்க வச்சிருந்த கட்டில நோக்கி ஓடுறான். வர்றப்பவே அவங்க அம்மா அமைதியாக படுத்திருக்கிறத பார்க்குறான். மனசில் பயம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது அவனுக்கு. அப்போ எதிரில் ஒரு நர்ஸ் வந்து, உங்கள் அம்மா முடிஞ்சிட்டாங்கய்யா, ஆளுங்க வந்து எடுத்துக்குவாங்க, சீக்கிரம் ஊருக்கு கொண்டு போகிற வழியை பாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அம்மா இறந்துட்டாங்களா? எப்படியும் இறந்துடுவான்னு மருத்துவமனையில் சொல்லி இருந்தும் ஒரு மாதம் தாக்கு பிடிச்சதுனால ஒரு நம்பிக்கையில் இருந்தான் இவன். டவுன் பஸ்ஸில் இங்கேருந்து போனால் மூணாவது நிறுத்தம் தான். ஆனால் அம்மாவுடைய உடம்பு எடுத்துட்டு பஸ்ஸில் போக முடியாது. ஆம்புலன்ஸுக்கு கேட்ட தொகை ஆயிரத்துக்கும் மேலே. என்ன செய்யறது? அவன்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு யோசிச்சு பார்க்குறான். எவ்வளோ பார்த்தாலும் இரநூறு முந்நூறு வருன்றதே பெரிய விஷயம், அதுக்கு மேலே இருக்காது. இப்போ அம்மாவை எப்படி கொண்டு போகிறது?
அம்மா பக்கத்தில் போயிட்டு அவங்கள அப்படியே தடவி பார்க்குறான். இவன் பிறந்ததுல இருந்தே இந்த அம்மாவை தான் பார்க்குறான், இந்த கோலத்தில் தான் பார்க்குறான். கவர்மெண்ட் ஸ்கூலில் இவனை விட்டுட்டு தோட்ட வேலைக்கு போனப்பையிலேருந்து அம்மா இப்படியே தான் இருக்காங்க. ஸ்கூலில் இவனை விட்டது கூட மதிய சாப்பாடு இவனுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையில் தான். இதையெல்லாம் மனசுக்குள்ளே ஓட விட்டுட்டு இருந்த சென்னியப்பன் அவங்க அம்மாவுடைய கையை கவனிக்கிறான். கையை இறுக மூடி வச்சிருக்காங்க. அந்த கையை எடுத்து அப்படியே பிரிக்க முயற்சி பண்ணுறான். சிரமப்பட்டு பிரித்து பார்த்தா ஒரு அதிர்ச்சி அவனுக்கு. கசங்கிய ரூபாய் தாள் ஒன்று மெல்லிய சிவப்பாக தெரியுது. மனசுக்குள்ள பரபரப்போடு அதை பிரிக்கிறான். ஒரு ரெண்டாயிரம் தாள் ஒன்று. பக்கத்து கட்டில் படுத்திருந்த பெரியவர் அங்கே இருந்துக்கிட்டே சொல்கிறாரு, என்னமோ தெரியலப்பா, படுத்து முடங்கிக்கிட்டு இருந்த உங்கள் அம்மா சட்டுன்னு எந்திரிச்சு தலைமாட்டில் இருந்த பையுக்குள்ளே கையை விட்டு என்னமோ தேடிக்கிட்டு இருந்தா. என்னம்மா தேடுறேன்னு எழுந்திருக்கவே முடியாமல் கிடந்தவ எப்படி இவ்வளோ வேகமாக எழுந்திருச்சு பையன் தொலைவுறாளேன்னு எனக்கு ஆச்சரியம். நான் கிளம்புறேன், பையன் கஷ்டப்படக்கூடாதுன்னு மட்டும் சொன்னான். அதுவும் ஒளறி ஒளறி சொல்லிட்டு பையன் கீழே தள்ளி விட்டுட்டு அப்படியே கையை இருக்க பிடிச்சபடி படுத்தவ தான். அதை கேட்ட சென்னியப்பனுடைய கண்களில் நீர் வழிஞ்சபடி இருக்குது. இந்த கதை கேட்குற நம்மள நிறைய பேர் சென்னியப்பனுடைய நிலைமையை கடந்தவங்களாகவும் இருக்கலாம். எது எப்படியோ அம்மா அம்மா தான். அவங்க இடத்த யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. மீண்டும் ஒரு சிறுகதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு கதை சொல்லும் நான். டாடா.